அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த வார குத்துபாவுடைய தலைப்பு நோன்பு மற்ற அமல்களை போன்று அல்ல. இஸ்லாமிய சமூகத்தின் மீது ஏன் நோன்பை கடமையாக்கப்பட்டது என்ற காரணத்தை, நோன்பை கடமையாக்கப்பட்ட நோக்கத்தை இரத்தின சுருக்கமாக மிக அழகான முறையிலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, குத்திப அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமை. கமா குத்திப அலல்லதீன, உங்களுக்கு முன் வாழ்ந்த சமூகத்தார் மீது எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதுபோல உங்கள் மீது நோன்பு கடமை என்று சொல்லிவிட்டு லஅல்லக்கும் தத்தகூன், இந்த நோன்பை எதற்காக வேண்டி கடமையாக்கினோம் என்று சொன்னால் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு இரையச்சம் வர வேண்டும் என்பதற்காக, இரையச்சம் வர வேண்டும் என்பதற்காக. நோன்பு என்பது மற்ற கடமைகளை போன்று அல்ல என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மேல் சொன்ன ஆயத்திலே, நோன்பு கடமையாக்கப்பட்ட ஆயத்திலே, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்ற வசனத்தை நீங்கள் கொஞ்சம் ஆய்வு செய்து பார்த்தால், கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் நமக்கு விளங்கிவிடும். அல்லாஹ் ஆரம்பிக்கும் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, எப்படி அழைக்குகின்றான்? இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே என்று அழகான முறையில் அழைப்பான். தொழுகையை பற்றி சொல்லுகின்ற போது அல்லாஹ் இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூத்தா, நிச்சயமாக தொழுகையாகிறது முஃமின்கள் அனைவரும் மேலும் குறிப்பிட்ட நேரம் தொழுவது கடமை. ஜக்காத்தை பற்றி சொல்லுகின்ற போது வகீமு ஸலா வாத்து ஸக்கா வர்காமா ராக்கிஈன், நீங்கள் தொழுகுங்கள், ஜக்காத்தை கொடுங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அடுத்து ஹஜ்ஜை பார்க்கின்ற போது வகீமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். ஆனால் நோன்பை கடமையாக்கும் போது மட்டும் அந்த வசனத்திலே யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, குத்திப அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமை, இது மட்டுமே போதுமான ஆயத்து.
உண்மைதானே? தொழுகையை சொல்லுகின்ற போது உங்களுக்கு முன் வாழ்ந்த சமூகத்தின் மீது தொழுகை கடமையாக்கினோம், எனவே உங்கள் மீது தொழுகை கடமை என்று அல்லாஹ் சொன்னானா? அப்படி சொல்லவில்லையே. ஜக்காத்தை சொல்லுகின்ற போது உங்களுக்கு முன் வாழ்ந்த சமூகத்தின் மீது ஜக்காத்தை நாம் கடமையாக்கி இருந்தோம், எனவே உங்கள் மீது நாம் கடமையாக்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொன்னானா? சொல்லவில்லையே. ஹஜ்ஜை சொல்லுகின்ற போது உங்களுக்கு முன் வாழ்ந்த சமூகத்தார்கள் ஹஜ் செய்தார்கள், எனவே நீங்களும் ஹஜ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானா? சொல்லவில்லையே. அதையெல்லாம் எப்படி சொல்கிறார்? இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமின கிதாபன் மவ்கூத்தா, மூமின்கள் மீது குறிப்பிட்ட நேரம் தொழுவது கடமை. முடிச்சுட்டான். ஆனா நோன்பை சொல்லுகின்ற போது மட்டும் யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம், உங்கள் மீது கடமை, இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே உங்கள் மீது கடமை, ஃபஸூமு, எனவே நீங்கள் நோன்பு நோருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கலாம். ஆனா அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்கள் முன் வாழ்ந்த சமூகத்தார் மீது எப்படி நாம் நோன்பை கடமையாக்கினோமோ அதுபோன்று உங்கள் மீது நோன்பை கடமையாக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப மற்ற அமல்களை போன்று அல்ல நோன்பு என்பதை தெளிவாக நமக்கு அல்லாஹ் கோடிட்டு காட்டுகின்றான். நம்ம இப்ப இருக்கக்கூடியவங்களுக்கு உதாரணம் சொல்லலாம். ஏன் அல்லாஹ் முன் வாழ்ந்த சமூகத்தை சொல்ல வேண்டும்? மற்ற இபாதத், மற்ற வணக்கங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சமூகத்தை இழுக்கவில்லை அல்லாஹ். ஆனால் நோன்புக்கு மட்டும் ஏன் முன் வாழ்ந்த சமூகத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நோன்பு என்பது மிக கடினமான ஒரு அமல், ஈஸியான அமல் கிடையாது. நோன்பு என்பது மிக கடினமான ஒரு அமல். அந்த அமலை செய்வதற்கு முன்னால் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றார்? நம்ம ஒரு குழந்தையை என்ன செய்யறோம், ஒரு வேலை வாங்க போறோம், அந்த குழந்தையினால் அந்த வேலை செய்ய முடியும். இருந்தாலும் ஒரு ஆதரவு என்ன செய்வோம்? இது என்னுடைய மகன், அழைத்து என்ன செய்வாங்க, ஒரு அரவணைப்பை கொடுத்து என்ன செய்வோம், இப்படி செய்ப்பா அப்படின்னுவோம். அப்ப அந்த மகனுக்கு என்ன செய்யும், ஒரு ஆர்வம் வரும். அந்த ஆசிரியர் கூப்பிட்டு, தம்பி நீங்க பஸ் ஸ்டாண்ட் வரணும், உங்களுக்கு என்ன முயற்சி வேணுமோ நான் செய்யறேன் அப்படின்ன போது அந்த மாணவருக்கு என்ன வரும், ஆசிரியர் நம்ம பக்கம் நிற்கின்றார். அப்ப ஒரு ஆர்வம், ஒரு ஆதரவு இருக்குகின்றது. அப்ப ஆர்வமாக உள்ளே நுழைவோம் என்று அந்த ஆர்வம் வருவதற்காக வேண்டிதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏன் நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, குத்திப அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன், உங்களுக்கு முன்பாக சமூகத்தின் மீது எப்படி நோன்பை கடமையாக்கப்பட்டதோ அதுபோன்று உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஏன் என்று சொன்னால் மற்ற அமல்கள் எல்லாம் செய்கிறது, மற்ற அமல் என்னதுங்க செய்கிறது, ஆனா நோன்பு மட்டும் செய்து கொண்டு இருப்பதை விடுவது.
எதெல்லாம் விட்டுறோம்? யாருக்காக வேண்டி விடுகின்றோம்? மற்ற அமல் எல்லாம் செய்கிறது. தொழுகை வாங்க தொழுதுட்டு போங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஜக்காத் கொடுங்க, கொடுக்கிறது. ஹஜ் செய்யுங்க, போய் செய்கிறது. ஆனா நோன்பு மட்டுமே செய்கிறதல்ல, செய்து கொண்டு இருந்ததை 11 மாதமாக செய்து கொண்டு இருந்ததை அல்லாஹ்வுக்காக வேண்டி விடுவது ஹலாலான விஷயம்தான். நம்முடைய ஹலாலான சம்பாத்தியத்தில் சம்பாதிக்கப்பட்ட உணவுகளை யாருக்காக வேண்டி தடுத்துக் கொண்டோம்? அல்லாஹுக்காக வேண்டி. அதை எப்படி ஒரு விடயத்தை செய்ய சொன்னா சாதாரணமாக எல்லாம் செஞ்சிருவாங்க. ஆனா செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயத்தை விடுங்கன்னு சொல்லுங்களேன், அது விடுவதற்கு மிக கடினமானது, விட முடியாது. ஏன்னா நம்ம வருடம் முழுவதும் பிறந்ததில் இருந்து ஏறக்குறைய 30 வருடம் 40 வருடம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒரு மாத காலம் நோன்பு வைக்க வேண்டும், அதை நாம் சாப்பிடுகின்ற நம்முடைய உணவுகளை விட்டுவிட வேண்டும், நம்முடைய இன்பங்களை விட்டுவிட வேண்டும் என்று நாம் எப்போது இறைவனுக்காக தடுத்துக் கொள்கின்றோமோ அப்போதுதான் அந்த நோன்புடைய முழுமையான நோக்கம் நமக்கு கிடைக்கும். அப்ப மற்ற அமல்களை போன்று நோன்பு அல்ல. லஅல்லக்கும் தத்தகூன். ஏன் நோன்பை கடமையாக்கினோம்? இறையச்சத்தை உங்களுக்கு தருவதற்கு.